ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, வீடியோவில் சாமிக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த பூவை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் வீட்லேயே கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், இது நான் ஒரு வாரத்துக்கு உள்ள பூவுங்க. இது ரோஸு, மறிக்கொழுந்து, மல்லி எல்லாம். ஆனால் வெயிலில் காய வைக்கல, நான் அப்படியே எடுத்து தனியாக வச்சுருந்து நிழல்லே காஞ்சிடுச்சுங்க. நல்லா கை போட்டு அழுத்தி பார்த்தோன்னா நல்லா மொறு மொறுன்னு உடை. நான் எப்படி ஒரு டென் டேஸ் ஆச்சு நான் வச்சுருந்தேன், நிழல்லே வச்சுருந்ததால் பத்து நாள் வரலையும் அது காயறதுக்கு நல்லா இருந்தது. பாருங்கள், காஞ்சது என்ன பண்ணேன், மிக்சியில் போட்டு அடிச்சிட்டேன். நான் கூட நல்லா வராது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நிறைய பேர் போட்டிருந்தாங்க வீடியோவில், சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லினேன். பவுட்ரு மாதிரி வருமோ வராதோன்னு யோசிச்சுட்டு தான் நான் பண்ணினேன். பார்த்தா நல்லாவே நைஸாகவே வந்திருந்தது, ரொம்ப கொர கொரன்லாம் வரல. பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் நான் அதில் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வாசனை பொருள்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா, வாசனையாக இருக்கும். அதனால் நான் ஜவ்வாது, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அப்புறம் என்ன சொல்லுவாங்க இந்த இந்த பொடி, வாசனை திரவிய பொடி எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். தசாங்க பொடி இல்லைங்களா, அது மிக்சியில் ஃபஸ்ட்டு இதை நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் நம்மளுக்கு தேவையான அளவு, ரொம்ப ஜாஸ்தி இப்போ வேணும்னா உங்கள் இஷ்டம் அது. நான் ஓரளவு மீடியமாக போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது பவுட்ரு போட்டேன். கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஜவ்வாது பவுட்ரு போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நான் பால் சாம்பிராணி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் போட்டுக்கிட்டேன். அது கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் தசாங்க பவுட்ரு அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டேன். நான் போட்டுட்டு திரும்பவும் மிக்சியில் நல்லா ஒரு அடி அடிச்சுக்கணும். பாருங்கள், சாம்பிராணி இது சாம்பிராணியும் நமக்கு தேவையான அளவு தான், கூட குறைச்சி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நம்ம அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறதால எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா வந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் நல்லாவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மிக்சிலேருந்து அடிச்சுட்டு ஒரு இதில் மாற்றிட்டு பாருங்கள், பிளேட்டில் மாற்றிட்டேன். ஆனால் கொஞ்சம் பெரிய இதில் போட்டிருக்கணும், நான் கொஞ்சம் சின்ன இதில் போட்டுட்டேன். கொஞ்சம் நெய் ஒரு நான் ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பன்னீர், நம்ம அதை நல்லா பிசையறதுக்கு வந்து பன்னீர் ஊற்றினோன்னா நல்லா அதுவும் வாசனையாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் நெய் ஊற்றிட்டு நல்லா பன்னீர் ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிட்டேன். பிசைச்சோன்னா நம்ம கையில் கொழுக்கட்டைக்கெலாம் பிடிச்சோன்னா எப்படி இருக்கும் இல்லைங்களா, புட்டு மாவெலாம் அந்த மாதிரி நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்கணும்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பன்னீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க. ஊற்றிட்டு பிடிச்சி பாருங்கள். என்ன ட்ரை பவுட்ரு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நிறையாவே ஜாஸ்தி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. கொஞ்சமாக ஊற்றி தெளித்து பார்த்தேன், வரல எனக்கு. நான் என்ன பண்ணேன், அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நிறையாவே ஊற்றினேன். ஊற்றிட்டு நல்லா பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்துட்டு இந்த கோனில் வச்சு ட்ரை பண்ணேன். ரெண்டு கோன் வந்துட்டு வந்தது, ஆனால் சின்ன சின்னதாக இருக்குதுங்க. இது வந்து கோன் சைஸ் சின்னதாக இருந்தது, எனக்கு வந்து அது சரியாக வரல. அதனால் என்ன பண்ணிட்டேன், கையாலேயே கோன் மாதிரி பிடிச்சிட்டேன் நான். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு தான் பண்ணேன். அந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும் மாதிரி தெரிஞ்சுது. அது சின்னதாக இருந்தது சைஸு. நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாகவே செஞ்சுக்கலாம், கொஞ்சம் ரொம்ப நேரம் நின்று எரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கையில் இந்த பிள்ளையார் பிடிப்பாங்க இல்லைங்களா, மஞ்சள் பிள்ளையார், அந்த மாதிரி பிடிச்சிட்டேன் நான். பாருங்கள், பிடிச்சிட்டு அதையும் ஒரு நாள் ஃபுல்லாக நிழல்லையே காஞ்சுதுங்க. நீங்கள் வந்து வெயில்லே வைக்காதீங்க, வெயிலில் வச்சா அந்த ஸ்மெல் போயிடும் உங்களுக்கு. நிழல்லே காய போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பிடிச்சிட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு காய வச்சிட்டேன். சரி, நமக்கு தான் அவசரமாச்சு, உடனே மறுநாளே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு உடனே ஏற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றி பார்த்தேன். எப்படி இருக்குது, நம்ம மொத மொதல் பண்ணது நல்லா வந்துருமா என்னன்னு ஒரு சந்தேகமாகவே இருந்தது. அன்றைக்கி வியாழக்கிழமை வரீங்களா, சாமி கும்பிடணும், சரி ஓகே இன்றைக்கி ஏற்றி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன் நான். கொஞ்சம் கொஞ்சம் காய வேண்டியது இருந்தது, லைட்டாக ஈரம் இருந்தது, இருந்தாலும் எரியாதுன்னு நினச்சேன். பார்த்தாக்கா கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு சூடம் ஒன்று மேலே வச்சு கொளுத்தலான்னு பார்த்தது கீழே விழுந்துருச்சு. அப்புறம் அந்த சூடத்துலேயே ஏற்றிட்டு வச்சுக்கோ. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருந்தது, நல்லாவே இருந்தது. நம்ம இவ்வளோ நாள் இது தெரியாமல் போயிடுச்சு, காசு போட்டு வேஸ்ட்டாக கடையில் நமக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பூவையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம நல்லா வாசனை பூ தான் போடுவோம் சாமிக்கு இல்லைங்களா. நான் இப்போ யூஸ் பண்ணுறதெல்லாம் பன்னீர் ரோஸு, மறிக்குழுந்து, மல்லிகைப்பூ மோஸ்ட்லி இதை நான் யூஸ் பண்ணுவேன். இந்த பூங்களை வச்சு தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். வீடு ஃபுல்லாக நல்லா கோவில்லாம் இந்த பூஜை பண்ணால் எப்படி வரும் அந்த மாதிரி வாசனை இருந்ததுங்க. அதை நம்ம வேறு கொஞ்சம் பெருசாக வர நான் செஞ்சுருந்தேன்னா நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா நின்று ஸ்லோவாக எரிஞ்சுது. அப்படியே அந்த பொடி பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு துண்ணூறு மாதிரி ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ இன்னொரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வியாழக்கிழமை இது வீடியோங்க. இது வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் கா முதல் நாளே எல்லாமே வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வியாழக்கிழமையே முதல் நாளே எல்லாம் பண்ணி வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய பழைய ரூம் வந்து வேறு மாதிரி இருக்கும் பூஜை ரூமு. இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு நான் புதுசாக. இப்போ அந்த ஸ்டிக்கர் ஒட்டின வீடியோ இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது ஒட்டி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் வீடியோ எடுத்தேன். நல்லா வந்திருக்கு. இதை நான் அமேசானில் தான் வாங்கினேன் இந்த ஸ்டிக்கருங்க. கோல்டன் கலரில், பேக்ரவுண்ட் முன்னாடி பிளாக் கலர் இருந்தது.
அது எனக்கு ஒரு மாதிரி இருந்ததுங்களா, சரி ரொம்ப நாளாக இது ஒட்டணும் ஒட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். சரின்ட்டு இந்த வாட்டி வாங்கி ஒட்டியாச்சு. சூப்பராக இருந்தது, கோல்டன் கலர் அழகாக. நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. பாருங்கள், அந்த கபோர்ட் ஃபுல்லாகவே கோல்டன் ஸ்டிக்கர் அது வாங்கி ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு முன்னாடி ஒரே ப்ளைனாக ஒரு சிங்கிள் இதாகவே இருந்தது, நடுப்புற அந்த பார்ட்டிஷன் இல்லாமல் இருந்தது. இடம் பத்தலை எனக்கு வைக்கிறதுக்கு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த இதுலேயும் ஒரு பலகையை போட்டு வச்சுட்டேன். வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா மொதல் நாளே ஈவினிங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். பாருங்கள், துளசி மாடம்லாம் கழுவிட்டு பொட்டு வச்சுட்டு, ஏன்னா அப்போ தான் வெள்ளிக்கிழமை காலையில் நமக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மெதுவாக கும்பிட்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே கழுவி கும்பிட்டுடுவேன் சாமி. அதனால் நான் இதெல்லாம் என் மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சுடுவேன். உருளிலேருந்து பாருங்கள், பூஜை பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. நான் அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் சாமி ஃபோட்டோ எல்லாமே தொடச்சிட்டு க்ளீன் பண்ணுவேன். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் பூஜை பாத்திரம் மட்டும் வா வாரம் வாரம் கழுவிடுவேன். பார்த்திங்கன்னா போன வாரம் அமாவாசைக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டுலாம் வச்சாச்சு. அதனால் இந்த வாட்டி பூஜை பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணிட்டேன் நான். வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடுறது. பாருங்கள், எல்லாத்துக்குமே பொட்டு வச்சாச்சு. ஆனால் இதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். அதனால் நம்ம காலையிலையோ ஈவினிங் செய்யறதுக்கு முடியாது, பொழுது போயிடும் இல்லைங்களா. அதனால் நான் என்ன பண்ணுவேன், மதியானமே முடிச்சிடுவேன் நான். பாருங்கள், மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்கும் வச்சாச்சு. பாருங்கள், சமயத்தில் ஏதாவது மறந்துடுவேன். பேக் சைடு குங்குமம் வைக்க மறந்துட்டேன், மஞ்சள் மட்டும் வச்சுட்டு. அதனால் ஒரு வாட்டி எப்போதுமே செக் பண்ணிப்பேன் எல்லாமே கரெக்டாக வச்சுட்டேனா என்னன்னு சொல்லிவிட்டு. அப்புறம் திரும்பி குங்குமம் வச்சாச்சு. அழகாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, எப்போதுமே வந்து நீங்கள் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் அந்த தட்டில் வந்துட்டு அச்சதை போடுங்க. வெறும் பச்சரிசி வைக்காதீங்க, ஏன்னா மஞ்சள் கலந்து தான் வைக்கணும், வெறும் பச்சரிசி வைக்கக்கூடாது. நான் என்ன பண்ணுவேன், எப்போதுமே கொஞ்சம் நிறைய மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுப்பேன். அப்பப்போ நம்ம ரெடி பண்ண முடியாது இல்லைங்களா. அதனால் நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து அந்த மஞ்சத்தூள் என்ன பண்ணுவேன்னா, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நெய் ஒரு ட்ராப்ஸ் விட்டுடுவேன், தண்ணி போட மாட்டேன். ஒரு ட்ராப்ஸ் நெய் விட்டுட்டிங்கன்னு வைங்களேன், நல்லா ஷைனிங்காக நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, நான் அப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ட்ராப்ஸ் நெய் விட்டுட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு பண்ணிவிடுவேன். நான் எந்த விளக்கெலாம் வைக்கிறேன்னா பார்த்திங்கன்னா, குலதெய்வ விளக்குக்கு, காமாட்சி அம்மன் விளக்குக்கு, குபேரர் விளக்குக்கு, முக்கியமான விளக்குக்கெலாம் மட்டும் அச்சதை போட்டுடுவேன். மீதி தே வெளியில் வைக்கிற விளக்குக்கெலாம் நான் அச்சதை போடுறதில்ல. பூஜை ரூம்குள்ளே ஏற்றுற விளக்குக்கு மட்டும் அச்சதை போட்டுடுவேன். இப்போ இது காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கு அச்சதை போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் காயின் வச்சுடுவேன். பார்த்திங்கன்னா அது வந்து என்ன சொல்லுவாங்க, தலைப்பக்கம் வந்து மேலே தான் இருக்கணும். ஃபைவ் ருபீஸ் காயின் வைக்கும் போது அந்த பூ சைடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம உள் பக்கமாக இருக்கணும், மேலே வந்து இந்த தலை பக்கம் தெரியணும். அந்த மாதிரி வைப்பேன் நான். நான் அப்படி தான் வைக்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி தான் வச்சுருவேன் நான்.
வச்சுட்டு விளக்குக்கெலாம் நெய் போட்டு கா காமாட்சி அம்மன் விளக்குக்கு பாருங்கள் நெய் போட்டு ரெட் கலர் திரி. இப்போ வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் நான் வந்து ரெட் கலர் திரி போட்டுறதை நான் வந்து எல்லா திரியுமே வாங்கி வச்சுருப்பேன். அப்பப்போ மாற்றி வெள் ஒரு நாள் வெள் ரெட் கலர், எல்லோ கலர். ஆனால் குபேரருக்கு எப்போதுமே க்ரீன் போட்டுடுவேன். இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம், அதுங்களுக்கு ரெட் கலர் தான் போட்டிருப்பேன். ஒன்று பாபாவுக்கு எல்லோ கலர் போட்டிருப்பேன். துளசி மாடத்துக்கு வைக்கிற ஒரு விளக்குக்கு ரெட் கலர் போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா கிச்சனில் வைக்கிறதுக்கு அதுக்கு எல்லோ கலர். வெளியில் ஏற்றுற விளக்குக்கும் எல்லோ கலர் போட்டிருப்பேன். குலதெய்வ விளக்குக்கு ஏற்றுறதுக்கு எல்லோ கலர் தான். மகாலட்சுமிக்கு ஏற்றுறதுக்கெலாம் மட்டும் ரெட்டு. இங்கே துளசி மாடத்துக்கு ரெட் கலர் தான் போட்டிருப்பேன். போட்டு திரி போட்டு எல்லாமே வச்சிடுவேன். பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஈவினிங் வந்து நான் என்ன பண்ணுவேன், எல்லா விளக்கும் வந்து மகாலட்சுமி விளக்கும் துளசி விளக்கு மட்டும் ஏற்ற மாட்டேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, இது முருகர்கிட்ட ஒரு விளக்கு வச்சுருக்கேன். முருகருக்கு ரெட் கலர் திரி. காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் என் குலதெய்வ ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கலசத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு அங்கே ஒரு விளக்கு வச்சுருவேன். மொத்தம் பார்த்திங்கன்னா கீழே ஒரு மூணு விளக்கு வந்துடும். மேலே வந்து குபேரருக்கு ஒரு விளக்கு, மகாலட்சுமி அம்மாவுக்கு வந்து நெய் தீபம் ஒன்று. அது அகல்லாம் வச்சா எப்படி எண்ணெய் லீக் ஆகிடுது, அதனால் நான் வந்து விளக்கே வச்சிடுறதுங்க. அப்புறம் பாபாவுக்கு இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லைங்களா, பாபா கிட்ட ஒரு விளக்கு வச்சுடுவேன். மொத்தம் நான் வந்து ஒம்பது விளக்கு ஏற்றுவேன். இதெல்லாம் மத்தியானம் முடிஞ்சிருச்சு. க்ளீனிங் எல்லாம் போட்டு நெய் போட்டு எல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் ஈவினிங் தான் வந்து பூஜைக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். பூவெல்லாம் போட்டு மதியத்துக்குள்ளே லஞ்ச் முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை முடிச்சிடுவேன் நான். அப்புறம் சாப்பிட்டுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடுவேன். ஈவினிங் பாருங்கள் ஆறு மணிக்கு வந்துட்டு இதுதான் என்னோடய வியாழக்கிழமை பூஜை. இப்படி தான் வாரம் வாரம் நான் இப்படி தான் பண்ணுவேன் வியாழக்கிழமை. பாருங்கள் எல்லாருக்கும் பூ போட்டாச்சு. பூ போட்டு விளக்கேற்றிட்டோம். முருகருக்கு, குலதெய்வத்துக்கு, கீழே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, மொத்தம் மூணு விளக்கு ஏற்றிடுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து குபேரருக்கு ஒரு விளக்கு ஏற்றுவேன். அப்புறம் மகாலட்சுமி விளக்கு ஏற்றுறதில்ல, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஏற்றிக்கலாம். மீதி விளக்கு மூணுத்துக்கும் காலையில் மறுநாள் வெள்ளிக்கிழமை காலைல திரி டக்கு டக்குன்னு மாற்றிடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இந்த அண்ணன் இந்த ஆத்ம விளக்கு இல்லைங்களா, திரி போடுறதெல்லாம் ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் சரின்ட்டு குபேரர் விளக்கு மட்டும் ஏற்றிடுறது. ஏன்னா குபேரர் பூஜை பண்ணுவேன் வியாழக்கிழமை அன்னைக்கு. பாபாவுக்கும் பூஜை பண்ணிவிட்டு குபேரருக்கும் ஒரு பூஜை பண்ணிடுறது. அதனால் குபேரர் விளக்கு ஏற்றிடுவேன். மகாலட்சுமிக்கு மட்டும் காலையில் ஏற்றிக்கலான்ட்டு அப்படியே நெய்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா விளக்கெல்லாம் கழுவிட்டு ஒரு சிலவங்க ஏற்ற மாட்டாங்க வியாழக்கிழமை கூட, அப்படியே வச்சு மறுநாள் ஏற்றிக்கலான்னு விட்டுடுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது.
ஒரு விளக்காவது ஏற்றி வைக்கணும். எல்லாத்தையும் கழுவிட்டு தொடச்சிட்டு சுத்தமாக வைக்கணும்னு சொல்லி விளக்கேற்றாமல் அப்படியே இருக்கக்கூடாது. அதனால் நான் வந்து அந்த ரெண்டு விளக்கு மட்டும் விட்டுட்டு கிச்சனுக்கு வைக்க மாட்டேன். கிச்சனுக்கு வெள்ளிக்கிழமை தான் வைப்பேன். வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாள் தான் வைப்பேன். இப்படி தாங்க என்னோடய வியாழக்கிழமை பூஜை முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இதில் ஏதாவது நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய இந்த ஸ்டிக்கர் ஒட்டினது எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.